அத்தனை உறவுகளுக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய காணிக்குள்ளிருந்து பாம்புகள் ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து நலம் விசாரிக்க வழிக்கிட்டதால் அந்த பகுதி மக்கள் பெரிய பிரச்சனையில் மூழ்கி போய் இருப்பதாக அண்மையில் செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி இருந்தன. இந்த விடயம் சம்பந்தமாக இப்பொழுது பரபரப்பாக சமூக ஊடகங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அர்ச்சுனா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வீட்டுக்குள் இருந்து பாம்புகள் வழிகட்டு நிற்பதாக. சரி, இந்த வீடியோவில் இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக இந்த சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. இந்த பாம்புகள் உண்மையில் வந்து பாம்புகளை அடக்க முடியாதா அல்லது வீட்டுக்கு வர முடியாமல் பண்ண முடியாதா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன சொன்னால், அர்ச்சுனா ராமநாதனை ஒழிப்பதற்காக அல்லது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய குரல் வழியை நசிப்பதற்காக திட்டமிட்ட ரீதியில் செய்யப்படுகின்ற ஒரு அரசியல் நாடகமாகவே என்னை பொறுத்தவரையில் இதை நான் பார்க்குறேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா, அண்மையில் இடம்பெற்ற ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக அல்லது பிரதேச சபை குழு கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுமாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருடைய காணிக்குள்ளிருந்து பாம்புகள் வழிகிட்டு ஒவ்வொரு வீடு வீடாக நலம் விசாரிப்பதாகவும் அந்த நலம் விசாரணையில் வந்து பலர் பாதிக்கப்படுவதாகவும் கூறப்பட்ட விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள்லாம். இதனால் குறிப்பிட்ட அந்த காணிக்குள் வந்து பற்றைகள் இருப்பதாகவும் புதர்கள் இருப்பதாகவும் அதனால் வந்து அந்த காணிக்கு வந்து சிவப்பு நோட்டீஸ் ஒட்ட போவதாகவும் சொல்லப்பட்டது. இது நாங்கள் ஏற்கனவே நேற்றைக்கு எல்லாம் அதுக்கு முதல் பயந்த வீடியோவில் நான் இது சம்மந்தமாக பயந்திருந்தேன். ஆனால் இதனை தாண்டி இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணவனும் தமிழர்களுக்கான நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தமிழர்களுக்காக எல்லா விஷயத்தையும் முன்னின்று செய்கிறார். தமிழர்களுக்கு நல்லது கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய காணிக்குள் என்ன காரணத்துக்காக இந்த பாம்புகளை வளர்க்கிறார் அல்லது வந்து இந்த பாம்புகளை வந்து அடக்குவது சம்பந்தமாக இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்றது ஒரு சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. அதுக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து அது ஏற்கனவே அந்த காணி வழக்கில் இருக்கிறது, இது சம்பந்தமான விஷயங்கள். இதனை தாண்டி சமூக ஊடகங்களில் வந்து தலைப்பிடுகின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ஊடகங்களில் ஒவ்வொரு விதமாக தலைப்பிடப்படுகின்றது. அந்த வகையில் இன்றும் வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து தலைப்பிடப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கின்ற பொழுது மிக ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமான தலைப்பாக அந்த தலைப்பு இடப்பட்டிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதை நான் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அர்ச்சுனாவின் புதருக்குள் இருந்த பாம்பை பார்த்து பயப்படும் பெண் உறுப்பினர் நாளொன்றுக்கு 6 தடவைகளுக்கு மேல் வெளியே வருகிறது. பற்றியை சேவெடுப்பாரா MP Archuna அப்படின்னு சொல்லி தலையங்கம் போட்டு கூட ஒரு சில ஊடகங்கள் அதை நகைச்சுவை செய்தியாக அதை பகிர்ந்து கொள்கிறது. இதனை தாண்டி இந்த பாம்புகளை அல்லது வந்து எங்களுடைய வடபகுதிகளில் இருக்கின்ற தமிழர்கள் எல்லா இடங்களுமே, குறிப்பாக யாழ் நகரத்திலிருந்து நாங்கள் பருத்துறை வரையும் பார்க்கலாம், அல்லது இங்கே தீவு பகுதிகளாக இருக்கலாம், எங்கேயுமே பாம்பில்லாத பகுதிகள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பாம்பு எல்லா பக்கமுமே இருக்கிறது. அது பற்றைகள், சருகுகள், மரங்கள் இருந்தால் அதுகளுக்குள்ள இருந்து பாம்புகள் வருவது வழமை. அதை விட எங்களுடைய இந்த வன்னி பெருநில பரப்பில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு வந்து அவ்வளவுக்கு பாம்புகள் வந்து அங்கே எல்லாமே வந்து இருக்குது. அந்த வன்னி பெருநில பரப்பில் கூட இந்த பாம்பை வந்து எப்படி அடக்கி வைத்திருக்கிறார்கள். அங்கேயும் வந்து மக்கள் வாழ்கிறார்கள். அங்கேயும் வந்து பாம்புகள் வந்து இல்லாமல் செய்யப்பட்டிருக்கின்றன. மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் ஆங்காங்கே வீடுகளுக்குள்ள வந்து இருக்கின்ற பாம்புகள் வந்து செல்கின்ற வழமை இருக்கிறது. அதனை கலைத்து விடுவார்கள் அல்லது மண்ணெண்ணெய் ஊற்றி கலைத்து விட்டால் அந்த பாம்பு போய்விடும். இதுதான் நடைமுறையாக இருக்கிறது. இது யாழ் நகர்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த பெரிய லக்ஸரி வீடு கட்டினாலும் எல்லா வீட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாம்பு வராட்டிங்க சார பாம்பாவது கட்டாயம் ஒரு தடவையாவது அந்த வீட்டுக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் ஒரு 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 லிட்டர் மண்ணெண்ணெயால் அந்த பாம்பை கலைச்சி விட்டால் அந்த பாம்பு அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கமே வராது. டாக்டர் ராமநாதன் அவர்கள் சொல்வது போல சில விடயங்கள் அவர் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு நிலைமைக்கு இப்பொழுது வந்து பலர் வந்திருக்கிறார்கள். அண்மையில சொன்ன விஷயம்தான். இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து எந்த ஒரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். ஒரு பாம்பு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பாம்பை இலகுவாக கலைப்பதற்கு இலகுவான வழி மண்ணெண்ணெய். இதை நீங்கள் வீட்டை சுற்றி ஊற்றி விட்டீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ள பாம்பே வராது. இதுதான் உண்மை. வன்னி பெருநிலப்பரப்பில் இருக்கின்ற நிறைய சகோதரர்களை கேட்டு பாருங்க, அவங்க வந்து பாம்பு வராமல் பண்ணுறதுக்கு அநேகமானவர்கள் மண்ணெண்ணெய் தான் தெளிப்பார்கள். அந்த பாம்பு வந்து அதுக்கப்புறமாக வருவதில்லை. இதை புரிந்து கொள்ளாமல் இது ஒரு பிரச்சனை என்று சொல்லி இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வந்து அதை ஒரு கொப்பித்தாளில் எழுதி அதை திருப்பி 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 மனப்பாடம் பண்ணி அதை வந்து அந்த பிரதேச சபைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அது சொன்னது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர்கள் சமூக வலைத்தொழி வலை தள சகோதரர்கள் கேள்விகள் கேட்கின்ற பொழுது அந்த விடயத்தை பூதாகரமாக்கி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து இழிவுபடுத்திடலாம் என்றதன் நோக்கத்தில் அல்லது அவரை பழி வாங்கி அவரினுடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் கருத்துக்களை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் இது ஊடகங்களில் பெரிதாகிவிடும். அதனால வந்து நாங்கள் பெரியவர்களாகிவிடுவோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டர் மாகி ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பெயர் கலங்கமாகிவிடும், அதனால அவருடைய பேருக்கு இழிவு ஏற்படும். இவ்வாறாக பல்வேறுபட்ட ஒரு திட்டமிட்ட ரீதியில சொல்லப்பட்ட அல்லது உருவாக்கப்பட்ட பிரச்சனையை இந்த பாம்பு பிரச்சனை. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விதமாக தலையங்கங்கள் ஊடகங்களில் போடப்பட்டாலும் இந்த சின்ன ஒரு பிரச்சனையை பெரிதாக்கி விட்டதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட உறுப்பினரும் அல்லது அந்த சபை அவை தலைவரும் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் அவர்களை வலியொலி தள சகோதரர்கள், அதே மாதிரி செய்தித்தள ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த விஷயத்தை வந்து இப்படி கதைத்ததை வந்து பெரிதாக அவர்களுடைய ஒவ்வொரு தகமைகள் சம்பந்தமாக அல்லது அவர்களுக்கு போதிய அளவு அறிவுகள் இல்லையா, அல்லது ஏன் இதை வந்து இப்படி இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து பொது வழியில் பேசுகிறார்கள் அப்படின்றது சம்பந்தமாக இப்போ ஒரு ஒரு பேசு பொருள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக சொல்லியிருந்தாலும் அண்மையில் கூட ஒரு வலியொலி தள சகோதரர் ஒருவர் சொல்லியிருந்ததை காணக்கூடியது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய காணியை ஏழுமன்னு சொன்னால் அந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் உங்களுக்கு அந்த பகுதியில் பாம்பு வளர்ப்பது கஷ்டமாக இருந்தால் முல்லைத்தீவு பகுதியில் கொண்டு வந்து வச்சு விடுங்க, நாங்கள் அந்த பகுதியில் வச்சு நாங்கள் பாம்புகளை வளர்ப்போம், அது மட்டுமே நாங்கள் செக்யூரிட்டி கார்டு பாதுகாவலர்களாக இருந்து அதனை வளர்த்தெடுப்பதற்கு நாங்கள் முயற்சி பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பினம் அழிப்பது அப்படின்றது வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து மிக ஒரு அபாயகரமான செயற்பாடு. பாம்பினால் அதாவது வந்து இந்த சுற்றுப்புற சுழற்சிகள் வந்து இந்த விலங்கும் வந்து பார்த்தீங்க அதாவது வந்து இந்த உயிரினமும் வந்து ஏதோ ஒரு உதவியை இந்த சுற்றுச்சூழலுக்கு செய்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த வகையில் வந்து பாம்பினத்தை அழிப்பது அப்படின்றது வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இல்லை நீங்கள் அந்த பாம்பை அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ தான் வந்து சமூக ஊடகங்களில் நீங்கள் வீடியோ எடுத்து பகிரலாம். நீங்கள் வீடியோ ஒன்றே ஒரு ஆள் எடுங்கோ, இன்னொருவர் வந்து பாம்பை அடியுங்கோ, அடித்து சாக்காட்டி போட்டு தூக்கி காட்டுங்கோ, ஐ நாங்கள் பாம்பை அடித்து சாக்காட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து பெரிதாக பெரிதாக பேச பொருளாக்கி விடுங்கோ. அதுக்கப்புறமாக இந்த வன விலங்குகள் பாதுகாப்பு பிரிவு அல்லது வந்து காட்டு வன விலங்கு பாதுகாப்பு பிரிவு ஏதாவது ஒரு பிரிவு அதுக்கு சம்பந்தமாக இருக்கும். அவர்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள், வழக்கு தாக்கல் செய்வார்கள். வழக்கு தாக்கல் செஞ்சால் நீங்கள் அந்த வழக்கை எதிர்கொள்ளலாம். இவ்வாறாக இந்த விஷயத்தை வந்து கடந்து போகக்கூடிய மாதிரி இருந்தாலும் இந்த சம்பவம் இப்பொழுது வந்து சமூக ஊடகங்களில் இந்த பாம்பு டாக்டர் ராமநாதன் அவர்களுடைய காணிக்குள் இருக்கின்ற பாம்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பேசு பொருளாக சமூக ஊடகங்களில் இருக்கிறது. இது பற்றி இப்படி ஒரு சின்னத்தனமான அல்லது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படியான ஒரு சின்னத்தனமான பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு வந்து அதனை ஊதி பெரிதாக்குவது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னுடைய கொமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் பாம்பினத்தை வந்து அழிப்பது சரியா தவறா, அல்லது பாம்புகளால் வந்து இந்த சுற்றுப்புற சூழலுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்கிறது அப்படின்றதை வந்து கொமெண்ட் பண்ணுங்க. எங்கேயாவது ஒரு சிலருக்கு வந்து அது பிரயோசனப்படும். இதனால் வந்து யாராவது தெரியாதவர்கள் அறிந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பினங்களை எப்படி ஒரு மக்கள் வாழ்கின்ற பகுதிக்குள்ளே வந்து வராமல் செய்வது, அதை எப்படி கலைப்பது, அல்ல தொடர்ச்சியாக எப்படி வராமல் வைப்பது, இவ்வாறான விஷயங்களையும் வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். யாழ்ப்பாணம் அந்த வீடுகளுக்குள்ள வந்து உங்களுடைய காணிகள் எல்லாமே வந்து சுகாதார திணைக்களம் அல்லது சுகாதார உத்தியோகத்தர்கள் சொல்வது போல நீங்கள் துப்புரவாகவும் சருகுகள் கஞ்சல்கள் இல்லாமலும் வச்சிருந்தாலே பாம்பு உங்களுடைய வீடுகளுக்கு வராது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.